இந்தியாவில் ஒரு இருண்ட காலத்தை உருவாக்கியவர் காங்கிரஸில் இருந்த இந்திரா காந்தி அவர்கள். அந்த நாள் உங்களுக்கு நினைவுபடுத்த வேண்டும், அந்த நாளை உங்களுக்கு சொல்ல வேண்டும். அந்த நாள் நடந்த கொடுமைகள் கொஞ்சம் நஞ்சமல்ல. உங்களுக்கு யாராவது இருந்தா தெரியும், 70 வயசு கேட்டு பாருங்க, யாராவது கேட்டு பாருங்க, ஒருத்த கூட ராத்திரி 5:30 மணிக்கு மேல பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் ஏற முடியாது. இப்ப எப்பப்பெல்லாம் அந்த ஆக்ட் வந்தது தெரியுங்களா? இப்ப நமக்கு இது வந்ததுல நம்ம கொரோனா வந்தது. கொரோனா வந்த பொழுது அரசாங்கம் எப்படி 4 பேர் கூடக்கூடாது என்று 352 ஆர்டிகளை போட்டதோ அதே ஆர்டிகளை இன்னைக்கு போட்டாங்க. கொரோனாவில் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொரோனா சமயத்தில் ஒரு ஆர்டிகளை நிர்ணயம் பண்ணி எப்படி இந்த நாட்டில் மக்கள் எல்லாம் கஷ்டப்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக, மக்களுடைய வளம் பெற வேண்டும் என்பதற்காக, மக்கள் ராத்திரியில் அங்கே சுற்றி இங்கே சுற்றி அவன் கொரோனா வந்து செத்து போயிடக்கூடாதுன்னு இவர் போட்டார். அப்ப எப்படி நம்ம பாரத எதுக்கு போட்டார் பாரத பிரதமர்? மக்கள் செத்து போயிடக்கூடாதுன்னு பாரத பிரதமர் போடுறாரு. அந்த அம்மா என்ன போடுது, இந்தியாவில் ஜனத்தொகையை பெருக்கக்கூடாதுன்னு சொல்லி அப்பதான் பயப்படுவான் ஆம்பளை வெளியே வரதுக்கு. வேற ஒன்றும் காரணம் கிடையாது. ஆம்பளை வெளியே வர பயப்படுவானா? அவன் ஆண்மையை குறைத்து விட வேண்டும் என்பதை முடிவு செய்து இப்படியெல்லாம் இந்திய மக்களுக்கு தொந்தரவு கொடுத்து அங்கங்கினாதபடி எங்கும் பிரகாசமாய் கன்னியாகுமரியில ஆரம்பித்து காஷ்மீர் வரை இருக்கிற அத்துணை இடங்களிலும் நடந்தது. இப்படிப்பட்ட அட்டகாசம் நிறைவேறியது. இப்படிப்பட்ட அட்டகாசம், இதை அட்டகாசம் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட அட்டகாசம் நிறைவேற்றினார். அது 1977ஆம் ஆண்டு நிறைவு பெற்றது. 77ஆம் தேதி 77ஆம் வருஷம் மறுபடியும் எலெக்ஷன் வந்தது. காங்கிரஸ் படு தோல்வி அடைந்தது. காங்கிரஸ் படு தோல்வி அடைந்தது. ஆகவே இப்படி இந்திய வரலாற்றிலே ஒரு கரும்புள்ளி, இந்திய மக்கள் வாழ்விலே ஒரு கரும்புள்ளி, இந்திய மக்களுடைய வாழ்க்கையை அழிப்பதற்கான ஒரு நிலைமையை ஏற்படுத்தி கொடுத்த இந்திரா காந்தியையும் அவர் கொண்டு வந்த மிசாவையும் அவர் இருந்த அந்த சட்டத்தையும் நாம் கண்டிப்பாக இப்படியெல்லாம் நடக்கும் மறுபடியும். இன்னொரு விஷயத்தை சொல்றேன் கேளுங்க, இப்படியெல்லாம் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக மறுபடியும் காங்கிரஸ் அரசாங்கம் இந்த நாட்டிலே ஆட்சிக்கு வருமையானால் மறுபடியும் அவர்கள் சர்வாதிகாரத்தை செய்வார்கள், மக்கள் விரோத செயல்களை செய்வார்கள். அதை மக்களுக்கு நிறைவுபடுத்துவதற்காகத்தான் போட்டார். இன்னொரு விஷயத்தை சொல்லி நான் முடிவு பண்ணேன். என் டைம் 7 தான், இப்போ 7:10 ஆச்சு. 7:10 மணி பேசக்கூடாதுன்னு நினைச்சா மேலே நான் 6:30க்கு ஆரம்பிச்சு 7:10 தான் 7 மணி. இன்னொரு விஷயம் சொல்றேன், நம்ம பிரதம மந்திரி எப்படிப்பட்டவர்னு சொல்லி முடிச்சோம். 5 நிமிஷம் ப்ரோக்ராம் முடிச்சுட்டோம்.
நடந்த விஷயத்தை சொல்றேன். நான் பேசுறது எதுவுமே நீங்க வந்து இந்தியன் ஹிஸ்டரியிலையோ அலகாபாத் ஹிஸ்டரியிலையோ இந்தியன் பீனல் கோடு இருக்கிற சட்ட புத்தகத்திலேயோ தவறுகளாக இருந்தால் நீங்கள் என்னை கேட்கலாம். ஒரு தவறு கூட இல்லாமல் நீங்கள் பேசுகிறேன். எப்படி நம்மளுடைய நேரு அவர்கள் பிரதம மந்திரியார், நேரு அவர்கள் பிரதம மந்திரியார் 1962 64 வருஷம் நடைபெறுகிறது. அப்போ ரஷ்ய நாட்டினுடைய அதிபர் இந்தியாவுக்கு வருகிறார். ரஷ்ய நாட்டின் அதிபர் இந்தியாவுக்கு வருகிறார். எனக்கு பிடிச்ச விஷயம், நான் தெரிஞ்ச விஷயம், நம்ம பிரதமருடைய சாதனை விஷயம். 62ல இந்தியாவுக்கு வரார் ரஷ்ய நாட்டுடைய. அப்புறம் சோவியத் ரஷ்யா, சோவியத் ரஷ்யா பீஸ் பீஸாக கட் பண்ணி ரஷ்யா ஒண்ணுமில்லாக்கிட்டாங்க அமெரிக்கா. அந்த ஒரு விஷயம். சோவியத் ரஷ்யா இப்ப கிடையாது, உலகத்தினுடைய வல்லரசு. ரஷ்யாவும் அமெரிக்காவும் சொல்றதுதான் சட்டம் அந்த நாடு. அப்புறம் காலி பண்ணிட்டாங்க. அந்த ரஷ்யாவுடைய அதிபர் இங்க வரார். வர்றப்ப வந்து அவர் காலையில் எழுந்திரிச்சு காலையில வாக்கிங் போயிட்டு இருக்காரு. காலைல வாக்கிங் போயிட்டு இருக்காரு, வாக்கிங் போறாரு. நேரு கூட வாக்கிங் போறாரு. அப்படியே அந்த பூங்கா பக்கம் அவங்களாம் போயிட்டு இருக்காங்க. எல்லாருமே டப்பாவை தூக்கிட்டு மர செடி சந்தில் போய் ஒளிஞ்சு ஒளிஞ்சு போயிட்டு இருக்காங்க. தெரியும் உங்களுக்கு, டப்பாவை தூக்கிட்டு செடி சந்தில ஓடிட்டு இருக்காங்க எல்லாரும். அப்ப பாக்குறாரு நம்ம அவரு, என்ன இதெல்லாம் டப்பா தூக்கிட்டு செடி சந்தில போறாங்க என்னங்கிறாரு. கெஞ்சுறாரு, அப்படிங்கிறாரு. எதுக்குன்னு சொல்ற, எதுக்குன்னு சொல்றாரு கேட்கறாங்க. அப்ப சொல்றாரு, ஏய்யா உன்னால சுதந்திரம் ஆகி போச்சே, கக்கூஸ் கட்டி தர முடியலையா உன்னால அப்படின்னு கேட்கிறாரு. நாட்டுல வசதி இல்லை, பணம் இல்லை, பொருளாதாரம் இல்லை, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி இவர் புலம்புகிறார். அதை நேரு மனசுல வச்சுட்டே இருக்கார். மறுபடியும் 2 இயர்ஸ் கழிச்சு 64ல இவர் போறார், ரஷ்யா, சோவியத் ரஷ்யாவுக்கு போறார். இவர் போன உடனே என்ன பண்றாருன்னா வாக்கிங் போறாங்க அவங்களும். அப்படியே மரத்தடி சந்து சந்து பொந்து செடி கொடியெல்லாம் சந்தெல்லாம் பாக்குறாரு, பாக்குறாரு, தேடி தேடி பாக்குறாரு. எவனாவது இந்த நாட்டுல இது மாதிரி டப்பா தூக்கிட்டு போறான்னு பார்க்கணும், பிடிக்கணும்னு இவருக்கு ஒரு ஆசை. என்ன நீ நினைப்பல்ல, நேத்து என்னை வச்சு செஞ்சியா, இன்னைக்கு உன்னை வச்சு செஞ்சிடறான் பாரு, நீ வச்சு செஞ்சிடறான் பாரு அப்படின்னு சொல்லி செய்வோமா இல்லையா நாம? அதே மாதிரி வச்சு செய்யறதுக்காக இவர் பாக்குறாரு. ஒரே ஒருத்தன் ஒரு டப்பா தூக்கிட்டு அப்படியே போனான். ஒரே வேகமா நடந்து ஓடி போய் அவனை சட்டையை பிடிச்சி தூக்குறாரு. அவன் நேரா பார்த்துட்டான். சட்டையை பிடிச்சி தூக்குறாரு. நினைச்சான். அவன் ஹிந்தியில பேச ஆரம்பிச்சான். மேரா நாம் கலாம். ஏடா அவன் ஹிந்தியில பேசுறான்னு சொல்லினாரு. அவன் சொன்னா, நான் இங்க இருக்கிறாருல அம்பாசிடர், வெளியுறவுத்துறை இங்க வந்து தூதுவர், அவர் கூட வேலைக்கு வந்திருக்கேன், அந்த வேலைக்காரன் நான் ஊர்ல எல்லாம் மரஞ்செடி கொடி அடியிலேயே போய் பழகிட்டேன், இங்க வந்து கக்கூசு போக முடியல என்னால, அதனால நானும் சுத்திட்டு வந்தேங்கிறார். இது நடந்த விஷயம். அதை பார்த்து நேரு வெட்கப்பட்டார், வேதனைப்பட்டார், தலை குனிந்தார் நேரு அவர்கள். அதை சரி செய்த ஒரே ஒரு பிரதமர் யார்? உலகத்தில் இருக்கிற, இந்தியாவில் இருக்கிற அத்தனை மக்களும் சுகாதாரமாக கழிப்பறைகளை கட்டி கொடுத்த ஒரே பிரதமர் நம்ம பிரதமர்.
இரண்டாவது இந்திரா காந்தி படையெடுப்பு நடந்தது. படையெடுப்புல வெற்றி பெற்றாங்க. வெற்றி பெற்றதை பார்த்து தான் எல்லாரும் புகழ்ந்தான். துர்கையே வருக, பெரிய இந்தியாவின் காவல் தெய்வம் வருகன்னு புகழ்ந்தான். அதை பார்த்து இந்த மாதிரி என்ன வந்தது, சுகர் வந்தது. அதனால மினிமம் செக்யூரிட்டி ஆக்ட் வந்தது. அப்ப அதுக்கு பிறகு அப்ப என்ன நடந்ததுன்னு சொன்னா, அடிக்கடி புலம்புவாங்க, இந்திய நாட்டில் இராணுவ தளவாடங்களை செய்ய இயலவில்லை, எப்படியாவது நான் ஆட்சியில் இருப்பதற்குள்ள இந்திய நாட்டில் இராணுவ தளவாடங்கள் உற்பத்தி செய்கிற ஒரு தொழிற்சாலையை உருவாக்கியே தீர்வேன், வெளிநாட்டில் ரஷ்யாவில் இருந்தோ அமெரிக்காவில் இருந்தோ இஸ்ரேலில் இருந்தோ பிரான்ஸ்ல இருந்தோ நான் வாங்க மாட்டேன்னு சொல்லி உறுதி எடுத்து பல முறை மீட்டிங்கில் பேசினாங்க. யார் பேசுறது? இந்திரா காந்தி அவர்கள் பேசினார்கள். செய்ய முடியவில்லை அவரால். இந்திரா காந்தி செய்ய முடியாத அந்த இராணுவ தளவாடங்கள் உற்பத்தி செய்கிற ஒரு மிஷினை திருச்சியில, சென்னையில, ஒசூர்ல, கோயம்புத்தூர்ல, தமிழ்நாட்டிலேயே 4 இடங்களில் ஆரம்பித்திருப்பவர் நரேந்திர மோடி என்பதை எல்லாரும். மூன்றாவது, அவருடைய பையன் வந்தார், ராஜீவ் காந்தி. இது எல்லாருக்கும் தெரியும், பல தடவை பேப்பர்ல வந்தார். அவர் பார்லிமெண்ட்ல பேசுறார், இந்திய நாட்டிலே நான் இந்திய மக்களுக்காக சட்டம் இயற்றி நம்மளுடைய அரசாங்கத்தில் இருக்கிற பினான்ஸ் மினிஸ்டர் கொடுக்கிற தொகை இருக்கிறதவா, அந்த தொகையில 12 பைசா தான், ஒரு ரூபாய்க்கு 12 பைசா தான் மக்கள்கிட்ட போகிறது, மீதி 88 பைசாவை எல்லாம் தின்னுறானே, நான் என்ன செய்வது, இதை எப்படி சரி செய்வது என்று புலம்பியவர் இந்த நாட்டுடைய பிரதமராக இருந்த நேருவின் பேரன், இந்திரா காந்தியின் மகன் ராஜீவ் காந்தி அவர்கள். அவர் புலம்பிட்டு தான் புலம்புதாய முடியும் உங்களால. பாரத பிரதமர் என்று வந்தார் ஆட்சிக்கு, டிஜிட்டல் இந்தியா மூலம் ஒவ்வொருவரையும் வங்கி கணக்கு ஆரம்பிக்க என்று சொல்லி, ஒவ்வொரு வங்கி கணக்கு ஆரம்பிக்க என்று சொல்லி அரசாங்கம் கொடுக்கிற ஒரு பைசா கூட இடைத்தரகர்களுக்கு செல்லாமல், கைக்கூலிகளுக்கு செல்லாமல், பேர் வழி அந்த பேர் வழிகளுக்கெல்லாம் செய்யாமல் முழு தொகையும் இந்திய மக்களின் வங்கி கணக்கிலே செலுத்துவதற்கு ஏற்பாடு செய்த பிரதமர் நரேந்திர மோடி என்பது. உங்களுக்கு நிறைய விஷயம் இவங்கெல்லாம் சொல்றது எல்லாரும் ஊரெல்லாம் சொல்ல முடியாது. அவங்களால கம்பேர் பண்ண முடியாது. இந்திரா காந்தி என்ன பண்ணாங்க, அதை செஞ்சு காட்டினவர் யாரு, செஞ்சு காட்டினவர் எல்லாம். இப்படி உள்ள இந்தியாவில் இதுவரை எந்த பிரதம மந்திரியும் செய்து காட்டாத விஷயத்தை செய்து காட்டியவர் அவர். இந்த விஷயத்தை மட்டும் சொல்லி 3 நிமிஷத்தில் முடிச்சிடறேன். சுவாமி விவேகானந்தா, அவருடைய பேர் நரேந்திரா.
சுவாமி விவேகானந்தருடைய பேர், நான் அவருடைய சிஷ்யன். நேராக பார்க்கவில்லை. சுவாமி விவேகானந்தர் என்று சொன்னாலே உடம்பெல்லாம் என்னுடைய கல்லூரி காலங்களில் இருந்து நான் இந்த பாக்கெட்ல விவேகானந்தர் படம் வச்சுக்குவேன். ஏன்னா என்ன அடையாளம் காரணம்னா விவேகானந்தர் படம். ஒருத்தர் ஒரு நாள் படத்தை வச்சுட்டு போயிட்டேன் சென்னையில் போனப்ப, என்னங்க விவேகானந்தர் படம் ஒருத்தர் கேட்டார். அது மாதிரி விவேகானந்தர் அப்படிப்பட்ட விவேகானந்தர். அவருடைய பேரும் நரேந்திரன், இவருடைய பேரும் நரேந்திரன். விவேகானந்தர் வந்து ராமகிருஷ்ண மடத்தை கல்கத்தாவிலையும் சென்னையிலும் துவங்குவதற்காக பணம் இல்லை என்று அப்ப இருந்த சுவாமி கமலாத்மானந்தர், சுவாமி ராமகிருஷ்ணானந்தர், இவங்கெல்லாம் சிவானந்த செல்ல பேசுறாங்க எல்லாரும். நம்ம ராமகிருஷ்ண மடத்தை துவக்கணுமே, நம்மகிட்ட பணம் இல்லையே, என்ன பண்றதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப எல்லாரும் சேர்ந்து வெளிநாட்டில் பணம் இருக்கு, நம்மகிட்ட பணம் இல்லை, வெளிநாட்டுக்கு போய் பிச்சை எடுக்கணும்னு சொல்றாங்க. ராமகிருஷ்ண விவேகானந்தரை கேட்குறாங்க, நீங்க வெளிநாட்டுக்கு போய் பணம் வசூல் பண்ணிட்டு வர முடியுமான்னு கேட்குறாங்க. அவர் சொல்லுகிறார், நான் வெளிநாட்டுக்கு சென்று பிச்சை எடுக்க மாட்டேன், வெளிநாட்டுக்கு சென்று பிச்சை எடுக்க மாட்டேன், வெளிநாட்டில் சென்று வியாபாரம் செய்வேன். என்னையா வியாபாரம் செய்வேன் சாமி, உனக்கு என்ன இருக்கு வியாபாரம் பண்றது? பிச்சைக்காரர்களாச்சுன்னு சொல்றாங்க. இல்லை, என்னிடம் இருப்பதை கொடுத்து அவர்கள் கொடுப்பதை பெறுவேன், அதுதான் வியாபாரம். வியாபாரம் என்ன? பண்டமாற்று வியாபாரம் என்ன? இருப்பதை கொடுத்து அவரிடமிருந்து பெறுவதுதான் வியாபாரம். உன்னை என்ன இருக்கிறது என்று கேட்டார்கள். அவர் சொன்னார், அறிவு இருக்கிறது என்று சொன்னார், அறிவு இருக்கிறது என்று சொன்னார். சிக்காகோ மகாநாட்டிலே சென்று சுவாமி விவேகானந்தர் 11ஆம் தேதி போய் பேசுகிறார். பேசிய பிறகு உலகம் எல்லாம் கைத்தட்டல். இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதன், உயர்ந்த மனிதன், உண்மையான மனிதன், திறமையான மனிதன், அனைவரையும் பாதுகாக்கிற மனிதன் சொன்னார் ஒரு வார்த்தை. நான் எங்கிருந்து வருகிறேன் என்று தெரியுமா? உலக மக்களுக்கெல்லாம் வாழ்வியலை சொல்லிக் கொடுத்த நாட்டிலிருந்து வந்திருக்கிறேன்.